இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வீட்டில் வைத்தியம் பார்த்த டாக்டர், சிகிச்சைக்கு வந்த மர்ம நபர்கள், மருத்துவருடன் மனைவியும் கொலை, குற்றவாளி தவறவிட்ட முக்கிய தடயம், ஆவடியை உலுக்கும் தொடர் சம்பவம். சென்னை அடுத்த ஆவடி அருகே அமைந்துள்ளது மிட்டனமல்லி. இப்பகுதியில் உள்ள காந்தி மெயின் ரோடு 2வது குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் சிவன் நாயர். 68 வயதான இவர் வீட்டிலேயே சித்த மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். இவரது மனைவி பிரசன்னா குமாரி மத்திய அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இருவரும் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இவர்களின் மகனும் இதே பகுதியில் சித்த மருத்துவம் பார்த்து வருவதாகவும் மகள் ஒருவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி வார விடுமுறை நாளில் சிவன் நாயர் மனைவி பிரசன்னாவுடன் வீட்டில் இருந்துள்ளார். அவர் மகன் அன்றைய தினம் மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ளார். அப்போது சிகிச்சை பார்ப்பது போல வந்த மர்ம நபர்கள் சிவன் நாயர் மற்றும் அவரது மனைவி பிரசன்னா குமாரி ஆகியோரை கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து இரவு 8:30 மணிக்கு மேல் சிவன் நாயர் வீட்டிற்கு பெண் ஒருவர் எதச்சையாக வந்துள்ளார். அப்போது தம்பதி கழுத்தறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தவர் அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தார். உடனே நடந்த சம்பவம் தொடர்பாக முத்தாப்புதுப்பேட்டை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முத்தாப்புதுப்பேட்டை போலீசார் உடலை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசு நிறுவனங்கள் அமைந்துள்ள பிரதான பகுதியில் கணவன் மனைவி ஆகியோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை அடுத்து 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டனர். இரட்டை கொலை நடந்த வீட்டில் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தடயங்களையும் சேகரித்தனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ந்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். ஆனால் சம்பவம் நடைபெற்ற பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் அதிகம் இல்லை என சொல்லப்படுகிறது.
இதனால் போலீசாருக்கு குற்றவாளிகளை நெருங்குவதில் சவால் உள்ளது. இதனிடையே ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் சம்பவ இடத்தில் நேரடியாக பார்வையிட்டு கொலையாளிகளை துரிதமாக பிடிக்க போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றவர்கள் வீட்டிலிருந்த நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றார்களா என்றும் குடும்பத் தகராறு காரணமாக கொலை நடந்ததா என்ற கோணத்திலும் முத்தாபுதுப்பேட்டை போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் கொலை நடைபெற்ற இடத்தில் செல்போன் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த செல்போன் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மகேஷ் என்பவருக்கு சொந்தமானது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதன் காரணமாக சந்தேகத்தின் பேரில் மகேஷிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதற்கு முன்பு சிவன் நாயரிடம் மருத்துவம் பார்க்க வந்து சென்றவர்களிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான பல்வேறு அரசு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் குடியிருக்கும் பகுதியில் இரட்டை கொலை நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதே பகுதியில் கடந்த வாரம் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் கணவன் மனைவி வீடு புகுந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.